ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இந்த 2024ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவான பலன் அப்படின்னு பார்க்குற பொழுது பார்த்தீங்கன்னா, சந்திரன் மகா நட்சத்திரத்தினுடைய சாரம் வாங்கி, அதாவது கேதுவின் சாரம் வாங்கி இந்த ஆண்டானது பிறக்கிறது. லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னியா லக்னம் விழறது. இதில் கன்னியா லக்னம் அப்படின்ற பொழுது லக்னத்திற்கு அதிபதி புதனானவர் பகை வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். அதே மாதிரி இரண்டாம் வீட்டு அதிபதியும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல நிலையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே போல் 4இல் செவ்வாயும் 6இல் சனீஸ்வரனும் 7இல் ராகுவும் லக்னத்திலேயே கேது, 8இல் குரு. இப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு 8இல் குரு வந்துடுறாரு. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கும் பொழுது, முக்கியமாக இந்த லக்னத்துக்கு 12இல் சந்திரன் போய் உட்காரும் பொழுது, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி 2023 மழை வெள்ளம் என்பது இருந்ததோ, நாம் ஏற்கனவே இதை வந்து Rahu Ketu பெயர்ச்சியில் சொன்னோம். இந்த வருஷம் வந்து புயல் மழை வெள்ளம் என்பது எல்லா இடத்துலையுமே இருக்க தான் செய்யும் அப்படின்றத சொன்னோம். அதன்படி தான் ஆனது.
ஒருத்தர் நிலத்திலேயும் இன்னொருத்தர் நீர்லேயும் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீராதாரம் நல்லபடியாக இருக்கும். இந்த நிலத்தில் வாழக்கூடிய ஜீவன்களுக்கு இந்த நீராதாரம் என்பது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா பஞ்சங்கள் இருக்குது. அந்த பஞ்சங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நிலையில் இந்த முறையானது Rahu Ketu பெயர்ச்சி வந்து நல்ல மழையை கொடுத்து சில இடங்களில் பார்த்திங்கன்னா அதீத வெள்ளத்தையும் கொடுக்கும்.
அதே மாதிரி தான் இப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024லேயும் கண்டிப்பாக புயல் மழை பெருவெள்ளம், வெள்ளம் அப்படின்னு கிடையாது, பெருவெள்ளம் என்பது நிச்சயமாக இருக்கும். ஏன் இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ன கேது 7இல் ராகு, ஆனால் ராகு உட்கார்ந்துருக்கிறது கடல் ஸ்தலத்தில். அதனால் நிச்சயமாக இந்த வருடமும் புயல் மழை என்பது எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் நாம் வந்து எடுத்துக்கணும். அதே போல் இந்த ஆண்டு சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியனானவர் லக்னத்துக்கு 4ல் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதாவது ஒரு சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் அவர் 12க்குரியவர். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விரயங்கள் அதிகமாக இருக்கும், எல்லாருக்குமே இருக்குங்க. இதில் இந்த 2024ன்னு கூட்டினீங்க அப்படின்னாலே 8 வந்துடும். அது வந்து சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக இந்த ஆண்டு விரயம் என்பது நிறையவே இருக்கும். அதை விட முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பாப கிரகமானவர் 7ல் போய் உட்கார்ந்துருக்கார். இந்த லக்னத்துக்கு 7ல் ஒரு பாப கிரகம் உட்கார்ந்துட்டுருக்காரு. அதுவும் ஒரு நல்ல நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 12க்குரிய சூரியனானவர் தான் 4ல் இருக்காரு.
அதுலேயும் அரசாங்கம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் கண்டிப்பாக குழப்பங்கள் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. பொலிட்டீஷியன்ஸ்க்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நாட்டை ஆள்பவர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இப்போ ஏற்படும். இந்த 2024 என்பது 2023 விட ஆனால் சிறப்பாகவே இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது இடத்துல சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் அவர் தன்னுடைய வீட்டிலேயே மூல திரிகோணம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக லாபம் இருக்க தான் செய்யும், சேமிப்பும் இருக்க தான் செய்யும். அதாவது உங்களுடைய விரயங்களை தாண்டி சேமிப்பு என்பது இந்த வருடம் நிச்சயமாக இருக்கும். அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப ஃபஸ்ட்டு கேஸாக இருக்குமோன்ற எண்ணம் இல்லாமல் நீங்கள் பயணப்படுவதற்கான ஒரு நல்ல ஆண்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீட்டில் குரு உட்கார்ந்துருக்காரு, 6ல் கேதுவும். அதாவது இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து வருட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதனால நம்ம அவங்கள தான் வந்து ரொம்ப மெயினாக எடுக்கிறோம். அதே போல் 11இல் சனீஸ்வரனும் 12இல் ராகுவும் இருக்கிறதுன்றதும் ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா 12 ராகு என்பது என்னதான் உங்களுக்கு ஒரு பெரு வெள்ளம், மழை, புயல் எல்லாத்தையும் கொடுத்தாலும் சில இயற்கை பேரிடர்களையும் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலநடுக்கம் இது எல்லாமே வரும், இந்த இயற்கை பேரிடர்கள் எல்லாமே வரும் இந்த வருஷம். ஆனால் மக்கள் அதிகமாக பாதிக்கக்கூடிய வகையில் இருக்காது என்பது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கும். இருந்தாலும் இந்த மழை வெள்ளம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். என்ன இருந்தாலுமே லக்னாதிபதி புதனானவர் பகை வீட்டில் இருந்தாலும் வீடு கொடுத்த செவ்வாயானவர் நல்ல வீட்டில் இருக்கிறதுனால சில பகைகள் வந்து நட்புகளாக மாறக்கூடிய நிலை உருவாகும். அதனால் நம்ம வந்து இந்த வருடம் நிறைய சேஞ்சஸ் வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் பார்த்தோம்னா இந்த வருடம் அதாவது 2024 மே மாதம் உங்களுக்கு குரு பெயர்ச்சியும் வருது. குருவானவர் ரிஷபத்துக்கு போகிறாரு. எப்பெல்லாம் ஸ்திர ராசிகளில் குரு வராரோ மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயமாக செய்வார். குரு பொதுவாகவே சுபகிரகம்தான். அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டனைகளை கொடுக்க மாட்டார், படிப்பினைகளை கொடுப்பார். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள், நல்ல அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் இன்னைக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டானது எப்படி அமையும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 2024 சொல்லக்கூடிய லெவலில் ஒரு 2 ராசிகள் இருக்காங்க அப்படின்னா ஒன்று மேஷம், இன்னொன்று ரிஷபம். ரெண்டு பேருக்குமே இந்த 2024 என்பது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸான ஒரு இயராக அமைய போகுது. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி 7ல் இருக்காரு, 2க்குரியவரும் 7ல் இருக்காரு.
12க்குரியவர் 8ல் இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. ராசி அதிபதியான சுக்கிரன் 7ல் இருந்து ராசியவே பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற பொழுது நிச்சயமாக இந்த ஒரு அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்குற பொழுது கண்டிப்பாக திருமணம் வாய்ப்பு என்பது அழகாக கைகூடும். அதே போல் 2க்குரிய புதனும் 7ல் உட்கார்ந்து உங்களை பார்க்குறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் ரொம்ப நல்லா வந்தேன் என்னோட லைஃப்பில் அப்படின்றது. அதே மாதிரி இந்த 2024 ரிஷப ராசிக்காரர்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கான லைஃப் அப்படின்றது வந்துட்டு ஒரு நல்ல லைஃபாக உங்களுக்கு அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது ஒரு வாக்கு தன குடும்பஸ்தானாதிபதி 7ல் போய் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரெட்டிப்பாகும். அவர் பகை வீட்டில் உட்காரட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனால் அவர் தான் செய்ய வேண்டிய நன்மையை நிச்சயமாக செய்வார். ஏன்னா புதன் என்பவர் சுக்கிரனோடு சேரும் பொழுது சுப பலன்களை தான் கொடுப்பார், அசுப பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் இந்த 2024 ரிஷபத்திற்கு பணவரவு என்பது நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அமைவாங்க. எந்த திசையிலேருந்து நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ, யாரை எதிர்பார்த்தீர்களோ, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். திருமணம், அதாவது காதல் திருமணம் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த இயர் வந்து காதல் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது இந்த சுக்கிரன் இடம் மாறும் வரையிலும் உங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 4ல் சந்திரன் உட்கார்றாரு. அதனால் பெண்கள் உங்களுடைய கட்டுப்பாடுகளை தளர்த்திக்காதீங்க, கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருங்கள். 4ல் சந்திரன் என்பது ஒரு நல்ல நிலை கிடையாது. அவர் உட்கார்ந்துருக்கிற வீடு நல்ல வீடு, ஆனால் பாவம் அப்படின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் 4ல் உட்காரக்கூடாது. அதனால் சந்திரனோ சுக்கிரனோ உட்கார்ந்தால் சில தேவையில்லாத சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுப்பாரு, தேவையில்லாத சில ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கொடுப்பாரு. அதனால் அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. பெண்கள் எந்த நிலையிலும் தங்களுடைய நிலையிலிருந்து நிலை பிறழாமல் இருந்தால் நிச்சயமாக ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு 10ல் சனீஸ்வரன் இருக்காரு, 5ல் கேது, 11ல் ராகு, 12ல் குரு. கண்டிப்பாக சுப விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் லாபத்தில் போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகுவானவர் இந்த 2024லேருந்து, ஏன்னா அவருக்கு நம்ம ஒரு ப்ரீத்திங் டைம் கொடுக்குறோம், அவர் வந்து ஒர்க் பண்ணணும். நவம்பர் மாதம்தான் பயிற்சி ஆயிருக்காரு, அவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுக்க வேண்டிய எல்லா பலன்களையும் மழை மூலமாக கொடுத்துட்டார். ஆனால் இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய நற்பலன்களை நிச்சயமாக நிறைய கொடுக்க போகிறாரு. அதனால்
லாபாதிபதி ராகு அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் இந்த 11 ராகுவை. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு லாபம் என்பது அதிகமாக இருக்கும். ஏன்னா 10க்குரியவன் 10ல் இருக்கிறான், 11ல் ராகு இருக்காரு. 11க்குரிய குருவானவர் 12ல் இருக்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன மைனஸ் இருந்தாலும் மே மாதம் குருவானவர் உங்களுக்கு ஜென்ம குருவாக தான் வரப்போகிறாரு. நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், ஸ்திர ராசிகளில் குருவானவர் உட்காரும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியவராக இருப்பார். அதுலேயும் ரிஷபத்தில் வந்து உட்காரும் பொழுது அவர் பகை வீடாக இருந்தாலும் உட்கார்றவர் உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்ப்பாரு. அதனால் அந்த 7 என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைய போகிறது. ஸோ இந்த 2024 தொழில் மூலமாக உங்களுக்கு லாபம்தான். அதே ராசி அதிபதி தான் உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதியும் என்பதனால கண்டிப்பாக வேலையிலேயும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நாட்டத்தோட ஒரு உள்ளார்ந்த ஒரு விஷயத்தோடு நீங்கள் அதை வந்து முடிப்பீங்க. ஸோ வேலை என்பது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் நல்லா வேலை செய்கிறதுனால உங்களுக்கு 10க்குரியவன் 10லேயே இருக்கும் பொழுது அதற்கான புகழ் அந்தஸ்து கௌரவத்தையும் கொடுத்துருவாரு. கண்டிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டு தான். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல ஆண்டு. எல்லா வகையிலையுமே ரிஷபத்திற்கு வந்துட்டு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தாங்க. என்னங்க நீங்கள் ஜென்ம குரு வருது, எந்த குரு வந்தாலும் உங்களுக்கு படிப்பினையை மட்டுமே தருவாரே ஒழிய நிச்சயமாக சங்கடங்களே தரமாட்டார். அதுலேயும் அவர் உங்களுடைய 5வது வீட்டை பார்க்குறாரு, 7வது வீட்டை பார்க்குறாருன்ற பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய நற்பலன்களை கொடுக்க போகிறாருங்க. அதே போல் 9ஐயும் பார்க்குறாரு. தெய்வ அருளால் உங்களுடைய தொழிலானது நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் வரும். கையில் வந்தால் தான் நம்ம செலவு பண்ண முடியும். அதனால் அந்த வருவாய் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருவாயாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவரு தான் 9வது வீட்டை பார்க்குறாரு. ஸோ குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த ஆண்டு வேறு எந்த ஒரு பெயர்ச்சியும் கிடையாது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறது. எப்படி இருந்தாலும் 5ல் கேது என்பவர் போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த கேதுவானவர் உங்களுக்கு கொஞ்சம் அந்த பூர்வீக சொத்துக்களில் சில சண்டை சச்சரவுகளை கொடுக்க தான் செய்வார். இருந்தாலும் அதையும் மீறி நீங்கள் அதை வந்து ஜெயித்து வருவதற்கான வழியையும் அவரே செய்வார். ஸோ இந்த வருஷம் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வருஷமாக மாறும். பெண்களுக்கும் ரொம்ப நல்ல வருஷம்தான் இது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்க தான் செய்யும். ஏன்னா 11 ராகு, அதனால் எல்லாமே பிரம்மாண்டமாக வருங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க,
எவ்வளவு வருமானம் வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய நிலையிலேருந்து மாறி ஒரு தலைகணத்தோடு போயிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். அதனால் எது நடந்தாலும் எது வந்தாலும் அதை அப்படியே ஆஸ் it is ஏற்றுக்கிட்டு அதை அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த 2024 என்பது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஆண்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு வகையிலும் சந்தேகம் இல்லை. மாணவர்கள், முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் தான் மெயினாக உங்களுடைய படிப்பில் அதிக அக்கறையோடு இருக்கணும், அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும். நீங்கள் உங்களுடைய படிப்பை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை சிதற விடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அப்படி மட்டும் போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த படிப்பு என்பது உங்களுக்கு ஒரு எட்டா கனியாக மாறிவிடும். அதனால் ரிஷபராசி பெண்கள் கண்டிப்பாக உங்களுடைய மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்வது மிக மிக அவசியமாக இந்த வருடம் படுகிறது. ஸோ நீங்கள் ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோலோடு இருங்க. தேவையில்லாத வார்த்தைகள், விமர்சனங்கள் எதுவும் வேண்டாம். திருமணமான பெண்கள் உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்லாதீங்க. எது நடந்தாலும் அதை நீங்கள் உங்களுக்குள்ளேயே போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கும் இது ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ஜாக்பாட் ஆண்டு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இந்த பலன்களானது மாறுபடும். அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களுக்கு Devotee Nation Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.